Hi friends, welcome to Gomu's Lifestyle.
சோப்பில் ஜுஸ் பாட்டல் மூடிய வச்சு பாருங்கள், அது எதுக்காக அப்படின்னு இன்றைக்கான டிப்ஸில் சொல்லியிருக்கேன்.
இது கூடவே அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸுகளும் நிறைய ஷேர் பண்ணியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க இன்றைக்கான டிப்ஸை பார்க்கலாம். ஃபஸ்ட்டு டிப்பு, உருளைக்கிழங்கு வந்து நம்ம வாங்கி இந்த மாதிரி வந்து ஸ்டோர் பண்ணி வச்சுருப்போம். ஒரு வாரம் ஆயிடுச்சுது அப்படின்னா உருளைக்கிழங்குலேருந்து முளைக்க ஆரம்பிச்சிரும். அந்த மாதிரி முளைச்ச உருளைக்கிழங்கை வந்து சாப்பிடக்கூடாது, அது வந்து உடம்புக்கு நல்லதும் இல்லை. அதேமாதிரி அந்த உருளைக்கிழங்கை வந்து சமைச்சாலுமே அது வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இந்த உருளைக்கிழங்கு வந்து முளைக்கக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இதுக்கு வந்து பூண்டு எடுத்திருக்கேன். இந்த மாதிரி ஒரு பூண்டை எடுத்து இந்த மாதிரி உடச்சி நம்ம உருளைக்கிழங்கு ஸ்டோர் பண்ணுற அந்த பேஸ்கெட்டில் இந்த மாதிரி போட்டு வச்சிட்டோம் அப்படின்னா உருளைக்கிழங்கு வந்து முளைக்கவே முளைக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கையில் வாட்சி கட்டுவோம். அந்த வாட்சி கட்டுற அந்த இடத்துல வந்து வியர்வை வந்து அதிகமாக பட்டு அந்த இடம் வந்து அரிக்கிற மாதிரி இருக்கும். அரித்து அப்படியே புண்ணு வந்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அரிக்கக்கூடாது, புண்ணு வரக்கூடாது அப்படின்னா இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இதுக்கு வந்து பவுட்ரு எடுத்துருக்கிறேன். எந்த கையில் வந்து நீங்கள் வாட்சி கட்டுவீங்களோ அந்த இடத்துல வந்து இந்த மாதிரி வந்து கொஞ்சமாக பவுட்ரு தூவிட்டு நல்லா எல்லா பக்கமுமே இந்த மாதிரி தேய்ச்சி விட்ருங்க. சுற்றி கையில் வாட்சி கட்டுற அந்த இடத்த சுற்றி வந்து இந்த மாதிரி பவுட்ரு தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் வாட்சி கட்டணும் அப்படின்னா கையில் வந்து வேர்வை தண்ணி படவும் செய்யாது, கையை வந்து அரிக்கவும் செய்யாது. அதே மாதிரி மோதிரம் போடுற அந்த விரல்லையும் வேர்வை தண்ணி பட்டு அரிக்கிற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி அரிப்பு வரக்கூடாது அப்படின்னா மோதிரம் போடுற அந்த விரல்களையும் இந்த மாதிரி பவுடரை போட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் மோதிரம் போட்டீங்க அப்படின்னா கையை வந்து அரிக்கவே அரிக்காது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கடையிலேருந்து புது தொடப்பம் வாங்கிட்டு வந்த உடனே அந்த கவரை வந்து அப்படியே கட் பண்ணி நம்ம வீடெல்லாம் வந்து பெருக்க ஆரம்பிச்சிருவோம். அந்த மாதிரி வீடெல்லாம் தூக்கும்போது அதில் இருந்து அந்த சின்ன சின்ன துகள்களாக நிறைய வந்து கொட்டிக்கிட்டே இருக்கும். நம்ம வீடு தூக்கும்போது அந்த பீரோலுக்கு கீழோடி, கட்டிலுக்கு கீழோடி அந்த மாதிரி நிறையா வந்து துகள்கள் இருக்கும். அதை சேர்த்து நமக்கு தூக்கும்போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். டெய்லி வந்து அது வந்து கொட்டுற மாதிரி இருக்கும். அந்த மாதிரி கொட்டக்கூடாது அப்படின்னா இந்த மாதிரி வந்து ட்ரை பண்ணுங்கள். தொடப்பம் வாங்கிட்டு வந்த உடனே கவரை வந்து கட் பண்ணி எடுத்துடாதங்க. கவரை கட் பண்ணி எடுக்கிறதுக்கு முன்னாடி அந்த தொடப்பத்தை வந்து அந்த கவருக்குள்ளே வச்சுக்கிட்டு இந்த மாதிரி வந்து நல்லா தேய்ச்சி விடுங்க. கையை வச்சு நம்ம இந்த மாதிரி தேய்ச்சி விடும்போது அதில் இருக்கிற அந்த சின்ன சின்ன அந்த துகள்கள் எல்லாமே வந்து அந்த கவர்லேயே உருந்து விழுந்துரும். இந்த மாதிரி கையை வச்சு நல்லாவே வந்து நம்ம அழுத்தி இந்த மாதிரி தேய்ச்சி விட்டுக்கலாம். தொடப்பம் வாங்கிட்டு வந்தோம்னா ஒரு 10 நிமிஷம் சோம்பேறித்தனம் படாமல் இந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா வீடு ஃபுல்லாக நமக்கு கொட்டவே கொட்டாதுங்க. அப்படி இல்லை அப்படின்னா டெய்லியும் தூக்கும் போது நமக்கு வீடு ஃபுல்லாக அந்த துகள்களாக கொட்டிரும். அது ரொம்ப கஷ்டமாக இருக்கும், நமக்கு தூக்குறதுக்கும் கஷ்டமாக இருக்கும். இந்த மாதிரி நல்லா தேய்ச்சி விட்டதுக்கப்புறம் இந்த கவரை வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். கவரை கட் பண்ணி எடுத்துட்டு அந்த தொடப்பத்தை வந்து இந்த மாதிரி வந்து உள்ளே வச்சுக்கிட்டே லைட்டாக வந்து இந்த மாதிரி வந்து உறுத்து விட்டுக்கோங்க. விட்டுட்டு இப்போ இதை வந்து நம்ம வந்து வெளியில் எடுத்துடலாம். வெளியில் எடுத்துட்டு நான் உங்ககிட்ட தட்டிட்டு காட்டுறேன். தொடப்பத்தில் எவ்வளோ துகள்கள் வந்து வெளியில் வந்திருக்குதுன்னு பாருங்கள். அந்த புல் எல்லாமே வந்து நல்லா வந்து கொட்டி வெளியில் வந்துருச்சுது. அதேமாதிரி அந்த கவருக்குள்ளேயுமே வந்து நிறையா வந்து அந்த துகள்கள் இருக்குது. நான் அதை இந்த தொடப்பத்தை நான் கொட்டிட்டு அதுக்கப்புறம் அந்த கவரில் எவ்வளோ இருக்குது அப்படிங்கிறதையும் நான் வந்து காட்டுறேன். இப்போ பாருங்கள் எவ்வளோ காணம் வந்திருக்குதுன்னு. இந்த மாதிரி கவருக்கு உள்ளேயே வச்சு நம்ம கையை வச்சு நல்லா அழுத்தி தேய்ச்சிட்டோம் அப்படின்னா ஒரு 50% வந்து நமக்கு வந்து அந்த துகள்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் மீதம் உள்ள அந்த புல்லெல்லாம் வந்து எப்படி நம்ம வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம். தொடப்பத்தை இந்த மாதிரி வந்து தட்டி எடுத்தோம் அப்படின்னா இவ்வளோ துகள்கள் வந்து வந்திருக்குது. இப்போ கவர்லேயும் வந்து எவ்வளோ துகள்கள் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்க்கலாம். எவ்வளோ காணம் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம க்ளீன் பண்ணலை அப்படின்னா டெய்லி நம்ம வீடு தூக்கும்போது வீடு எல்லாமே வந்து இந்த மாதிரி வந்து புல்லாவே இருக்கும். இப்போ கவரில் இருக்கிற தட்டுறேன், நான் கவர்லேயும் எவ்வளோ காணம் இருக்குதுன்னு பாருங்கள். இதுக்கப்புறம் நம்ம வந்து இன்னொரு ஸ்டெப்பும் பண்ணணும். அந்த மாதிரி செஞ்சிட்டோம் அப்படின்னா அதில் இருக்க சின்ன சின்ன துகள்கள் எல்லாமே வந்து வெளியில் வந்துடும். 100% வந்து உங்களுக்கு வந்து தொடப்பத்தில் அந்த சின்ன சின்ன துகள்கள் வந்து இருக்கவே இருக்காது. தொடப்பத்தில் இருந்து புல் வந்து கொட்டவே கொட்டாது. கண்டிப்பாக இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மீதம் இருக்க அந்த புல்லை எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்க்கலாம். இதுக்கு வந்து துணி துவைக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுற இந்த ப்ரஷ்ஷு தான் வந்து எடுத்திருக்கேன். இதுக்கு பதில் சீப்பு கூட வந்து எடுத்துக்கலாம். நல்ல பெரிய பல்லு உள்ள சீப்பு கூட நம்ம வந்து எடுத்துக்கலாம். இப்போ இந்த ப்ரஷ்ஷு வச்சு நல்லா வந்து இந்த மாதிரி வந்து அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். இந்த மாதிரி தேய்க்கும் போது தொடப்பம் பிஞ்சிருமான்னா கண்டிப்பாக வந்து பிய்யவே பிய்யாதுங்க. மேலே இருந்து கீழே இந்த மாதிரி தேய்ச்சி விட்டோம் அப்படின்னா இருக்கிற மீதம் உள்ள எல்லா துகள்களுமே வெளியில் வந்துடும். அதுக்கப்புறம் நமக்கு வந்து யூஸ் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். தொடப்பத்தை வந்து இந்த மாதிரி விரித்து விட்டுட்டும் நம்ம வந்து இந்த மாதிரி வந்து தேய்ச்சி எடுக்கணும். அப்போ தான் அந்த உள்ளே இருக்கிற எல்லா குட்டி குட்டி துகள்களும் வெளியில் வந்துடும். கண்டிப்பாக வந்து இந்த டிப்பை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எவ்வளோ துகள்கள் வந்து வெளியில் வந்திருக்குதுன்னு பாருங்கள். இந்த மாதிரி க்ளீன் பண்ணி எடுத்துட்டோம் அப்படின்னா அந்த சின்ன சின்ன துகள்கள்லாம் நம்ம வீடு கொட்டும் போது நமக்கு வந்து விழவே விழாது. கண்டிப்பாக புது தொடப்பம் வாங்கின உடனே இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. சோப்பில் ஜூஸ் பாட்டில் மூடியை எதுக்கு வைக்கிறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். சோப்பு எடுத்திருக்கிறேன், குளிக்கிற சோப்பு. இந்த சோப்பில் ஜூஸ் பாட்டில் மூடி வந்து ஒன்றே ஒன்று எடுத்திருக்கிறேன். இதை வந்து இந்த மாதிரி வந்து வச்சிடலாம். இப்படி வச்சுட்டு கையை வச்சு அழுத்தி விட்டீங்க அப்படின்னா நல்லா வந்து டைட்டாக பிடிச்சிக்கும், கீழே வந்து விழவே விழாது. இப்போ இது எதுக்காக எதுக்கு யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத பார்க்கலாம். ஹேண்ட் வாஷ்லாம் பண்ணும்போது நம்ம ஒவ்வொரு வாட்டியும் வந்து சோப்பை வந்து தொட்டு தொட்டு வைப்போம். அந்த சோப்பு டப்பாவில் வந்து வைக்கும்போது தண்ணி வந்து வடியவே வடியாது. அந்த பாக்ஸு ஃபுல்லாக ஒட்டிக்கிட்டு பிசு பிசுன்னுக்கிட்டே இருக்கும். சோப்பு தான் வந்து வேஸ்ட்டாக ஆகுற மாதிரி இருக்கும். இந்த மாதிரி சோப்பில் ஒரு ஜூஸ் பாட்டில் மூடியை நம்ம இந்த மாதிரி வந்து டைட்டாக வச்சு விட்டுட்டோம் அப்படின்னா நம்ம கையெல்லாம் கழுவுறதுக்கு எடுத்து யூஸ் பண்ணுறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மாதிரி வைக்கும்போது அந்த சோப்பில் இருக்க தண்ணியெல்லாம் ட்ரை ஆகி அது வந்து நல்லா சோப்பு நல்லா காஞ்ச மாதிரி இருக்கும். இதுக்காக சோப்பு டப்பா பாக்ஸுலாம் வந்து வாங்கி யூஸ் பண்ணணும் தேவையே இல்லை. ஜூஸ் பாட்டிலோட மூடி இருந்தாலே போதும், நம்ம ஸ்டாண்டு மாதிரி வந்து யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். இந்த டிப் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள்.
சமைக்கும்போது லெமன் தேவைப்படுது அப்படின்னா லெமனை வந்து கட் பண்ணி தான் யூஸ் பண்ணுவோம். சில நேரத்தில் நமக்கு கொஞ்சமாக வந்து லெமன் சாறு வந்து தேவைப்படும். அதுக்காக நம்ம வந்து ஒரு லெமனை கட் பண்ணி அரை லெமனை புனிவோம். அந்த அரை லெமன்லேயும் நமக்கு வந்து கொஞ்சமாக தான் சாறு வந்து தேவைப்படும். அந்த டைமில் வந்து நம்ம லெமனை வந்து கட் பண்ணணும் தேவையே இல்லை. கட் பண்ணாமலே லெமன் சாறு வந்து புனியலாம். அது எப்படிங்கிறத பார்க்கலாம். ஒரு லெமன் வந்து இந்த மாதிரி எடுத்திருக்கேன். நல்லா வந்து கையை வச்சு இந்த மாதிரி வந்து அழுத்தி தேய்ச்சி விட்டுக்கலாம். கத்தி எடுத்துகிட்டு அந்த லெமனில் வந்து இந்த மாதிரி 3 வாட்டி வந்து நல்லா அழுத்தி ஒரு கோடு மாதிரி போட்டுக்கோங்க. நல்லா கொஞ்சம் பெருசாகவே போட்டுக்கோங்க. போட்டுட்டு ஒரு கிண்ணத்தில் வந்து நமக்கு தேவையான லெமனை வந்து புழிஞ்சு எடுத்துக்கலாம். நமக்கு சமைக்கும்போது ரொம்ப கம்மியாக லெமன் சாறு வந்து தேவைப்படுது அப்படின்னா இந்த டிப்பு வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தேவையான அளவு லெமன் சாறை வந்து புழிஞ்சு எடுத்துட்டு இந்த லெமனை வந்து அப்படியே வந்து ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணணும் அப்படின்னா லெமன் வந்து வாடவும் செய்யாது, அதே மாதிரி அழுகவும் செய்யாது. கட் பண்ணி நம்ம லெமனை வந்து ஸ்டோர் பண்ணும்போது அது சீக்கிரமாக காஞ்ச மாதிரி ஆயிரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த டிப்பு உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அன்றாட வாழ்க்கைக்கு தேவையான யூஸ்ஃபுல்லான டிப்ஸாக தான் இன்றைக்கி வந்து நான் உங்களோட ஷேர் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி பார்த்த எல்லா டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்றைக்கி பார்த்த டிப்ஸில் உங்களுக்கு எந்த டிப்ஸ் ரொம்ப பிடிச்சிருக்குது அப்படிங்கிறதையும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இன்றைக்கான டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுன்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.